ப்ரோ, இப்போ இந்த மிஷின்ஸ்லாம் பார்க்கறதுக்கு பயங்கர ஜைஜாண்டிக்கா இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. பட் எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ ஃபார்மர்ஸ் வந்து டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு இது யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ கால்நடைகளுக்கு பசிக்குது அப்படின்னா டக்குன்னு ஒருத்தரால இதை வந்து யூஸ் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக இந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸே ஹேண்டில் பண்ண முடியுங்க.
லேடிஸே ஹேண்டில் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாங்க.
எப்படி இப்போ வந்து இவ்வளோ பெருசா இருக்கு, இது வந்து மூவபிளா ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாங்களா?
ஆமாங்க. ஏன்னா நம்ம கொடுத்துருக்க எல்லா சாப் கட்டர்லையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து நாலு வீல் கொடுத்துருக்கோம். ஸோ இதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு லேடிஸே இருந்தாங்கன்னா கூட இது ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணி அவங்க அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் பேக் வந்துட்டு அவங்க அவங்க சேஃப்டியாக வந்துட்டு அவங்க உள்ளே எடுத்து வச்சுக்கலாங்க. ஸோ இது வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஹார்டாலாம் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரே ஒருத்தர் இருந்தால் போதும். இதை ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுங்க. இதெல்லாமே ஜஸ்ட்டு நீங்கள் சுவிச் ஆன் பண்ணுறீங்க, மிஷின் ஓடுது, நீங்கள் தீவனம் எடுத்து ஃபீட் ரோலரில் ஃபீட் பாக்ஸில் உள்ள கொடுத்தீங்கன்னா போதும், அதே அரைச்சி வெளியே தந்துடுதுங்க. அதுக்கப்புறம் மிஷின் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் அரைச்ச தீவனத்தை வந்து உங்கள் கால்நடைக்கு நீங்கள் அப்படியே போட்டுக்கலாங்க இதில்.
ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஜென் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒருத்தரே ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த மிஷின்ஸ் எல்லாம் வந்து சூப்பராக செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு கரெக்டான இந்த மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கைட்லைன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஷியோரா அடுத்த வீடியோவில் இதை கவர் பண்ணி போடுறோம். ப்ரோ, இப்போ எனக்கும் சரி ஆடியன்ஸ்க்கும் சரி பார்க்குற சில வியூவர்ஸ்க்கும் சரி இல்லை வேற சில கஸ்டமர்ஸ்க்கும் சரி முக்கியமான டவுட் என்ன அப்படின்னா, சாஃப் கட்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பசுந்தீவனம் மட்டும் தான் அரைக்க முடியும், வரத்தீவனம்லாம் விட்டா சிக்கிக்கும் மாட்டிக்கும், அதனால மிஷின்ஸ்லாம் பிரச்சனை ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஓகே
இப்போ நம்ம FARMOTEK சாஃப் கட்டரை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரிலாம் வந்து தீவனங்களை அரைக்க முடியும், எந்தெந்த தீவனத்தெல்லாம் அரைக்க முடியாதுன்றத சொல்லுங்க ப்ரோ.
ஓகே அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கலாம் கண்டிப்பாக கிடையாது ப்ரோ. நம்ம நாலு மாடல் சாப் கட்டர்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனையும் அரைக்க முடியும், வர வரத்தீவனையும் நீங்கள் ரெண்டையுமே அரைச்சிக்க முடியும். இப்போ நீங்கள் மோஸ்ட்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் என்னவா இருக்கும், நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்பரி, ஆட்டு பண்ணைக்கு போடுற அதை வந்துட்டு வேலி மசாலா, குதிரை மசாலா அந்த மாதிரி எல்லாம் போட்டு அரைப்பீங்க. அதெல்லாம் தாராளமாக அரைச்சிக்க முடியுங்க. அதாவது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வரத்தீவனம், அதாவது சோளத்தட்டு அரைப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோள சத்து மக்காச்சோளத்தட்டு அதுவும் அரைப்பீங்க. சிலர் வந்துட்டு கடலக்கொடி அரைக்குமான்னு கேட்குறீங்க, அதாவது நிலக்கடலை கொடி வந்துட்டு அந்த காஞ்சத கொடியை அரைக்குமான்னு கேட்குறீங்க. எல்லா மாடலும் கண்டிப்பாக அரைக்க முடியுங்க இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அரைச்சி வந்துட்டு போடுறதுனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இதனால மிஷின் எந்த டேமேஜ் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லா மாடலும் சாப் கட்லையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே சைஸில் ப்ராப்பரான எல்லாமே நம்ம கட் பண்ணி கொடுக்குங்க இதில்.
ப்ரோ, இப்போ வந்து நான் நிறைய இடத்துல சாப் கட்டர்லாம் பார்த்துருக்கேன். அதோட மோட்டர் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்கும், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும்.
ம்
பட் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஹைலைட்டடாக ரொம்ப ட்ரேலாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து ஒரு மாதிரி எஃபிஷியண்ட்டாக இருக்குது. இதோட பவர்லாம் எப்படி, இது எப்படி ஒர்க் ஆகுது, இது என்ன பவர் அப்படின்றலாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாக நம்ம நாலு மாடல் சாப் கட்டரையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வேரியன்ட் மோட்டரில் யூஸ் பண்ணலிங்க. எல்லாத்துலேயும் சேம் பவர் மோட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். மூணு ஹெச்பி மோட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காப்பர் ரன்னிங் தான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த நாலு மாடல் சாப் கட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்பீடு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் ரொட்டேஷன் ஆகக்கூடிய மோட்டருங்க எல்லாமே.
ம்
இது எல்லாத்துலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேம் அவுட்புட் வந்துட்டு நமக்கு கிடைக்குங்க இதில். ம்
சூப்பர் சூப்பர் ப்ரோ. பிரதர், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா FARMOTEK-ல இருக்க நாலு மாடல் சாப் கட்டர்லையுமே எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல் குவாலிட்டி ஆகட்டும், எஃபிஷியன்சி ஆகட்டும், பவர் ஆகட்டும் சூப்பராக கொடுத்துருக்கு.
ம்
ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதே இல்லைன்றது நீங்கள் சொல்லும் போதே நல்லா தெரியுது. பட் நாலு மாடலாக இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரி ஃபார்மர்ஸ்க்கு இது எந்தெந்த மாதிரி யூஸ் ஆகும், அவங்க எப்படி இதை சூஸ் பண்ணுறது அப்படின்றத சொல்லுங்க ப்ரோ.
ஓகே, இப்போ நம்ம நாலு மாடல் சாப் கட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அப்ளிகேஷன், அதாவது ரெக்குயர்மெண்ட் இருக்கும்.
ம்
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்துட்டு மிஷின் வந்துட்டு சூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர்ங்கிற சாப் கட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒன்றுலேருந்து பத்து மாடல் வரல யூஸ் பண்ண முடியுங்க. இதோட அவுட்புட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மணிக்கு ஆயிரம் கிலோ நமக்கு அவுட்புட் கிடைக்குங்க. ஸோ செகண்ட் மாடல் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்ங்கிற மாடல். இந்த மாடல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கியர் மாடல் இருக்குங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட்டுக்கு மாட்டுக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மணிக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ கிடைக்குங்க நமக்கு. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுலேருந்து இருபது மாடல் வரல தாராளமாக பயன்படுத்த முடியும்.
super super.
ஸோ அடுத்த மாடல் சாப் கட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு ஆயிரத்தி ஐநூறு கிலோ நமக்கு அவுட்புட் எடுக்க முடியும். இது ஒன்றுலேருந்து கண்டிப்பாக முப்பது மாடல் வரல தாராளமாக வந்துட்டு நம்ம இதில் கட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இதில் இதுலேயும் short and gear long gear கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் அந்த வந்துட்டு ஆடு மாடுகளுக்கு நீங்கள் ரெண்டுக்குமே பயன்படுத்த முடியும். இந்த மாடல் சாப் கட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் ப்ளஸ் இன்ஜின். நீங்கள் வந்துட்டு அதாவது மோட்டரை வச்சு மோட்டர் வச்சு உங்களுக்கு தேவையான எடுத்துக்கலாம். எனக்கு அங்கே கரண்ட் வசதி இல்லை, எனக்கு இன்ஜின் வச்சு வேணாலும் நீங்கள் இந்த சாப் கட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வச்சுக்க முடியுங்க இதில். ஸோ இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஜீரோ.
Okay okay
எனக்கு ஒரு பெரிய பண்ண லெவலில் நான் வச்சிருக்கேன். எனக்கு வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து இப்போ ஐம்பது மாடு வரலும் நான் கட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டூ பாயிண்ட் ஜீரோ மாடல் வந்துட்டு செலெக்ஷன் பண்ணலாம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மணிக்கு ரெண்டாயிரம் கிலோ, அதாவது ரெண்டாயிரம் கிலோ நமக்கு அவுட்புட் கிடைக்குங்க. இதுலேயும் பசுந்தேனும் வரத்தையும் ரெண்டையும் அரைச்சிக்க முடியும். இதுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ப்ளஸ் மோட்டர், நீங்கள் ரெண்டு ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு இந்த சாப் கட்டர் பயன்படுத்திக்கலாங்க.
super super bro super.
ஓகேங்க,
Okay, thank you bro. நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வந்து இவ்வளோ டீட்டெயில்டாக வந்து சாஃப் கட்டர்னா என்ன, அதோட யூசஸ் என்ன, அதோட பவர் என்ன, எஃபிஷியன்சி என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக சொல்லியிருக்கீங்க. டெஃபினட்டாக பார்க்குறவங்களுக்கு நல்லா புரியும். அவங்களோட யூசஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்மகிட்ட வாங்குவாங்கன்றது டவுட்டே கிடையாது. ரொம்ப thanks bro.
thank you.
Thank you thank you so much.